அப்பா திவ்யாக்கு என்ன கிளாப்ஸு, செம்ம கிளாப்ஸு. பார்க்கணுமே எல்லாரோட ஃபேஸையும். செம்மையாக கிளாப்ஸ் கிடச்சிது திவ்யாக்கு. அவங்க ஜஸ்ட் பேர் கூப்பிட்ட உடனே. அப்போ உடனே விஜய் சேதுபதி சார் கேட்டார், இந்த ப்ராங்கை பற்றி என்ன பண்ணுறீங்க அப்படின்னு உடனே, இல்லை சார், இந்த வீட்டில் ஒரு பேச்சுவார்த்தையே பண்ண முடியாது சார், ஒரு பேச்சுவார்த்தையை ஆரம்பித்தா பேச்சுவார்த்தையாக இருக்காது அப்படின்னு. அது வந்து விஜய் சேதுபதி சார் வந்துட்டு உடனே என்ன சொன்னீங்க எனக்கு புரியலை, என்ன சொன்னீங்க எனக்கு புரியலைன்னு கேட்குறாரு. அது திவ்யாவுக்கு புரியலை, திவ்யாவை கலாய்க்கிறாங்கங்கிறது. ஸோ திவ்யா வந்து இல்லை சார், ஒரு பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தையாகவே இருக்காது அப்படின்னு சார் நான் சொல்ல வரேன் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து விஜய் சார் கேட்குறாரு, சரி என்ன நினச்சிங்க அப்படின்னு. இல்லை சார், ஏதாவது அடிச்சு கிடிச்சு மண்டே உடிச்சிடக்கூடாதுன்னு போய் ஸ்டாப் பண்ணேன் சார்னு. உடனே விஜய்ஸும் அதை புரிஞ்சுட்டு உட்கார வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா கனியை வந்து இது பண்ணிகிட்டு இருப்பாரு, நீங்கள் ரொம்ப சுகர் கோட் பண்ணி பேசுகிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் திவ்யாவும் அந்த பக்கம் பார்வதியும் நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ முதல்ல சொல்லுவார், நீங்கள் முதல்ல பாரு கூட கொஞ்சம் சேர்ந்தீங்கன்னா இதுவும் அதுவும் சேர்ந்துச்சுன்னா கொஞ்சம் ரெண்டு பேருக்கும் நார்மலைஸ் ஆகும் அப்படிங்கிறாரு. உடனே திவ்யா சிரிக்கிறாங்க. அடுத்து திவ்யாவையும் கலாய்க்கிறாரு, அந்த பக்கம் பாரு இந்த பக்கம் திவ்யா, ரெண்டு பேரையும் சேர்த்துக்கோங்க, அப்போ மொத்தமாக சேர்த்து வரும்போது அது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறாரு. உடனே திவ்யா ஐயோ இல்லை சார் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. உடனே திவ்யா திவ்யா நீங்கள் உட்காருங்க திவ்யா, அந்த வாரம் பூரா நிறைய கத்திருக்கீங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க திவ்யா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே திவ்யா thank you sir அப்படின்னு சொல்கிறாங்க. சத்தியமாக அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. ஆக்சுவலாக அவங்க வந்து ரொம்ப கத்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து தி விஜய் சார் சொல்கிறாரு. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சார் நம்ம பாரு மாதிரியாக நம்ம கத்துறோம், நம்ம நல்லா தானே கத் ஐ மீன் நம்ம ஒரு நியாயத்தோடு தானே கத்துறோன்னு அவங்களோட பாயிண்ட்டு. அதை நானும் அக்ரி பண்ணுறேன். பட் இங்கே பாதி பேர் அதை அக்ரி பண்ண ரெடி இல்லாதனால அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பாருவும் திவ்யாவும் ஒன்றுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஸோ திவ்யா அது புரியாமல் அப்படியே ஏதோ ப்ரைஸ் பண்ணுறாங்கன்னு நினச்சிட்டு உட்காந்துட்ருக்காங்க. பட் நல்லா கலாய்ச்சி விட்டுட்டாரு விஜய் சார். எத்தனை பேர் இதெல்லாம் கவனிச்சிங்கன்னு மறக்காமல் சொல்லிட்டு போங்க. Thanks for வாட்சிங்.